ஆரம்பத்துலங்க நான் பெருகமணி அப்படிங்கிற ஊர், திருச்சி பக்கத்துல ஒரு ஆசிரமத்துல இந்த வகுப்புகள் நடத்திட்டு இருந்தேன். நல்லபடியாக தாங்க போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அங்க நடத்த முடியாத சூழல். உடனே நம்ம ஆபீஸ்ல இருக்க நம்ம கூட வேலை செய்யற நமக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க நண்பர்கிட்ட, அப்பா பெருகமணி வேண்டாம், காலி பண்ணிடலாம். காலி பண்ணிட்டாங்க, அவ்வளவுதாங்க. நான் சொன்னேன், காலி பண்ணிட்டு வந்து வீட்டில் உட்காந்துட்டோம். உடனே திண்டுக்கல்ல ஒரு இடம் கிடைச்சது. உடனே அங்க அது நல்லா அமைஞ்சது. உடனே சொன்னேன் திண்டுக்கல் அப்படின்னு. உடனே ஆரம்பிச்சிட்டோம். அங்க போய் உட்காந்து கிளாஸ் நடத்திட்டோம். திடீர்னு ஒரு நாள் திண்டுக்கல்ல நடத்த முடியாம போச்சு. என்ன பண்ணலாம்? ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டேங்க. சும்மா உட்காந்துருந்தோம். அப்புறம் கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சோம். ஒரு நாள் அது க்ளோஸ் ஆச்சு. சென்னை போனோம், அது க்ளோஸ் ஆச்சு. இப்போ ஆழியார்ல கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம். புரிஞ்சுக்குங்க, பழைய அங்க நடத்தணும், அங்க இப்படி பண்ணணும், நம்ம நினைச்சிட்டு இருந்தோம், இப்படி ஆகி போச்சு, யோசிக்கிறது. ஓகே, அடுத்து என்ன செய்யலாம்? ஒரு வினாடி கூட தாமதிக்காமல், ஓகே, இத்தனை நாளா இந்த இடம் நமக்கு நடத்தணும்னு இறைவன் பிராப்தம், இப்ப இல்ல, வாழ்க வளமுடன். அடுத்த பிளான், அடுத்த பிளான், அடுத்த பிளான்ங்க. நாங்கள் பல 15 வருஷமாக எதை பத்தி யோசிக்கிறது இல்லைங்க. எதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். வாய்ப்பு கிடைக்கலையா அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம். போன வாய்ப்புகளை பத்தி கவலைப்படுறது இல்லை, வந்த வாய்ப்புகளை பத்தி பெருமைப்படுறது இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, பெருமையும் கிடையாது, வருத்தமும் கிடையாது. அதனால நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பிளான் போட்டா அது உடையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. Plan B, plan C, plan Z, Z போயிட்டே இருக்கணுங்க. ஸோ தத்துவம் நம்பர் 1, போட்ட திட்டம் உடைந்தால் புது திட்டம் போட வேண்டும். பழைய திட்டத்தை நினைத்து நாம் வருத்தப்படக்கூடாது.